வணக்கம் ஜி கே அஸ்ட்ரோவின் இன்று மாலை ஆறு மணி நேரப்படி இன்றைய பஞ்சாங்கம் இன்றைய தேதி பிப்ரவரி இருபத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இன்றைய கிழமை புதன் இந்நாளிற்கான ராசி கடகம் இந்நாளிற்கான நட்சத்திரம் பூசம் முதலாம் பாதம் இன்றைய திதி திரையோதசி இன்றைய யோகம் சௌபாகியம் இன்றைய கரணம் கௌலவம் இன்றைய ராசி தனுசு ராசிக்கு சந்திராஷ்டம ராசியாகும் கடகம் ராசியின் இன்றைய திதி சூன்ய ராசிகள் ரிஷபம் சிம்மம் பூசம் நட்சத்திரங்களில் செய்யும் சுபகாரியங்கள் பூ பூமுடித்தல் சீமந்தம் பெயர் சூட்டல் முடிவாங்க பியாசம் பசுவாங்க விவசாயம் யாத்திரை யோசனை சபை கூட வாஸ்து சாந்தி, கரும்பு நட விவாகம் நடத்த குடிபோக ரத்தின நகைகள் சிரசில் அணியவியா